ஹலோ குமரி மக்களே, welcome back to our YouTube channel Life of Hari. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இவி த்ரீ வீலர் ஆட்டோவான நம்ம மஹிந்திரா ட்ரியோ ப்ளஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவி ஆட்டோ வாங்கலாமேன்னு பார்த்துட்டு இருப்பீங்க, இதாங்க ஃபியூச்சர். நம்ம மஹிந்திராவோட ட்ரியோ ப்ளஸை வாங்குங்க. ஒரு கஸ்டமராக ஒரு ஆட்டோ வாங்க வந்தோம் அப்படின்னா என்னென்ன கவனிப்போமோ அதை கவனிச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நான் வந்து ஒரு ஆறு அடி ஹைட் இருப்பேன். எனக்கு வந்து லெக் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க. ஃப்ரண்ட்ல ஆட்டோ டிரைவர் யாராச்சும் ஹைட்டான ஆட்கள் இருந்தால் கூட பாருங்க, லெக் ஸ்பேஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஆட்டோ வந்து நேற்று ரைட் பண்ணியிருந்தேன். ரைடிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. எலக்ட்ரிக் ஆட்டோ பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஸோ லேடிஸ் கூட நீங்கள் வந்து வாங்கி ஓட்டிக்கலாம். ஸோ பேக்கில் வந்து நம்ம பார்ப்போம் லெக் ஸ்பேஸ் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பேசஞ்சர் வந்து ஆக்சுவலாக மூணு பேர் வந்து இங்கே இருந்துக்கலாம். லெக் ஸ்பேஸை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எலக்ட்ரிக் ஆட்டோ தண்ணியிலலாம் ஓட்டலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேட்டரியும் ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டடுங்க. இப்போ இந்த ஆட்டோ எடுத்தீங்க அப்படின்னா நாற்பத்தாயிரம் ரூபா வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இனிஷியல் பேமெண்ட்டாக வந்து ஒரு twenty to twenty five thousand pay பண்ணாலே போதும், ஆட்டோவை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மஹிந்திராவோட ட்ரியோ ப்ளஸ் எடுத்தால் வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஒரு நாள் எட்டு டு பத்து யூனிட் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா இண்டு அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஆச்சு. டீசல் ஆட்டோ அப்படின்னா ஒரு எண்ணூறுரூவா செலவாகும். இது ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா தாங்க. ஒரு எழுநூற்றம்பது ரூபா வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் எழுநூற்றம்பது ரூபா வச்சு சேவ் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சர்வீஸ் பேரெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மஹிந்திராவோட ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டத்தில் இருக்குது, நாகர்கோவிலில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது, திருநெல்வேலியில் கூட இருக்குங்க. சார்ஜர் போர்ட்டல் வந்து இதுதாங்க. நார்மலாக மொபைலுக்கு வந்து சார்ஜ் போடுறது மாதிரியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு கரெக்டாக தெரில. மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷோரூமில் உள்ளவங்கள வச்சு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மஹிந்திரா இவி வெஹிக்கிள் எப்படி சார்ஜ் போடுறோன்ற விஷயத்த நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சார்ஜ் போடுறதுக்கு எங்கள்கிட்ட இவ்வளோ இவ்வளோ கேப் இருக்குது எங்கள் சார்ஜிங் போர்டுக்கு. ஸோ இந்த சார்ஜர் வந்து எங்கே ஃபஸ்ட்டு சொருகணும்னா நம்ம வெஹிக்கிளுக்கு பேட்டரிக்கு இந்த சைடு சொருகணும். அதில் எங்களோட சார்ஜர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ லென்த்து கொடுக்கணும். ஸோ எங்களோட இந்த இது எவ்வளோ ஸ்பேஷியஸாக வருது பார்த்துக்கோங்க. ஸோ அது மெயினாக வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்கு நாங்களே இன்ஸ்டாலேஷன் பண்ணித்தரோம். இது பேர் போல்ட்டு. ஸோ நாங்கள் ஏன் இன்ஸ்டாலேஷன் பண்ணித்தரோம்னா இது வந்து ஸ்டெபிளைசர் மாதிரி. ஸோ சார்ஜிங் வந்து கரண்ட் வந்து ஏதாவது முன்ன பின்ன வந்தாலும் இது இசிபி எம்சிபி இருக்கிறனால இது வந்து பாதுகாத்து கொடுக்கும். நம்ம சார்ஜரை பாதுகாத்து கொடுக்கறதுக்காக தான் இது இன்ஸ்டாலேஷன் நாங்களே பண்ணித்தரோம். இப்போ ஆன் பண்ணுறேன். ஸோ பிளக் பாயிண்ட் போட்டுட்டு ஸோ இதிலே ட்ரிப்பர் இருக்குது, இதில் ஆன் ஆஃப் இதிலே இருக்குது. ஏதாவது கரண்ட் ஏற்றி இறக்க வந்தாலும் இது சிக்ஸ்டி ஆம்பு வோல்டேஜ் தான். ஸோ ஏற்றி இறக்க வந்தாலும் இதாக ட்ரிப்பர் ஆகிக்கும். ஆன் பண்ணி பார்க்குறேன். ஸோ பவர் ஆன் ஆயிடுச்சு.
இப்போ சார்ஜ் ஏறுதுன்னா எப் எப்படி பார்க்கலாம்னா, இப்போ சார்ஜ் ஏறுதுன்னா இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகும் பேட்டரியோட இது.
ஓகே, ரெட் கலரில்.
ஃபுல் ஆயிடுச்சுன்னா அது இதாகும், ஆட்டோ கட் ஆஃப் காமிக்கும்.
ப்ரோ கொஞ்சம் கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி கொடுங்க. நம்ம இப்போ டிஸ்பிளே மீட்டரை பற்றி பார்த்துலாம், டிஸ்பிளே மீட்டர்லாம் என்னெல்லாம் தெரியும் அதை ஒன்று சொல்லி தந்துருங்களா?
ம்
ஒரு காமன் டவுட்டு தான்.
ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்பிளே ஆன் பண்ண உடனே ஸோ ஃபஸ்ட்டு டிஆர்எல் சீன் ஒன்று காட்டும்.
ஆ
இந்த சிம்பிள் எதுக்காக இந்த சிம்பிள் காட்டுதுன்னா, ஸோ ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும்போது எடுத்தோடனே ஃபார்வர்ட் போடாமே, ஃபார்வர்ட் போட வேணாம், அது ஆஃப் ஆன பிறகு தான் ஃபார்வர்ட் போட்டால் தான் டிரைவ் மூட் ஆகும்.
ஆ ஓகே ஆ ஓகே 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 ஓ அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த இதுக்காக தான் அந்த சிம்பிள் வந்து அதுக்கடுத்து கிலோமீட்டர் காட்டும்.
ஓகே
இது நம்ம வெஹிக்கிளோட கிலோமீட்டர் எவ்வளோ ரன்னிங் ஆயிருக்கு இது வரையும்.
ஓகே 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 ஆ ஓ எவ்வளோ கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு?
இந்த இது வந்து கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர் இது வரையும் ரன் ஆயிருக்கு. இது range, இது ரேஞ்சு எவ்வளோ என்ன போகும்.
Thousand nine hundred and nine kilometre ஓடி இருக்கு. ஓகே, ரேஞ்சுனா எவ்வளோ இன்னும் ஓடும்? ஓகே ஓகே பேட்
இது வந்து இது வந்து பார், மொத்தம் அஞ்சு பார் வரும்.
ஓகே ah charge okay okay
ஒரு பார்ன்றது இருபது இருபது பர்சன்டேஜ், அஞ்சு பார் வரும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். சரிங்களா? இது வந்து ஸ்பீடு.
okay okay okay
so இது இது மட்டும் காட்டும்.
ஓகே வண்டியோட ரேஞ்சை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ நம்ம கம்பெனி சர்டிஃபிகேட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன் நூற்றி அறுபத்தேழு கம்பெனி சொல்கிறது.
ஓகே ஓகே
நான் ரியலாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரியல் ரோட் ரேஞ்சுன்றது கஸ்டமர் ஓட்டுறது ஓட்டுறது வந்து அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது.
ஓகே நூற்றம்பது.
ஸோ எக்கோ மூடில் ஓட்டும் போது நூற்றி ஐம்பது கம்பல்சரி கிடைக்குது.
ஆ ஆ
ஸோ பூஸ்ட் மூடில் ஓட்டுறீங்கன்னா பிக்கப் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு பத்து கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான் தவிர்த்து.
இதான்
பட் கம்பல்சரி நூற்றம்பது வரைக்கும் கிடைக்குது.
கிடைக்கும்.
ம்
டீசல் ஆட்டோக்கும் நம்ம மஹேந்திராவோட இந்த இவி ஆட்டோக்கும் மெயின்டெனன்ஸ் எப்படி?
ஸோ நம்ம மஹேந்திரா இவி வெஹிக்கிளுக்கும் ஸோ காம்போ ஃபர்தர் டீசல் வெஹிக்கிளுக்கும் சர்வீஸ் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஐயாயிரம் கிலோமீட்டர் தான். பட் ஆனால் இவி ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா every ten thousand kilometre service பண்ணாலே போதும். பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, so five thousand kilometre service பண்ணுறவங்களுக்கு டீசல் வந்து டீசல் காஸ்ட் தனியாக மாறும். அடுத்து இன்ஜின் ஆயில் காஸ்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது. அடுத்து கியர் பாக்ஸ் ஆயில் அந்த அந்த ஷெடியூல் இருக்குது. இதில் இன்ஜினும் கிடையாது, கியர் பாக்ஸும் கிடையாது. ஸோ இதில் பிரேக் ஆயில், க்ரோன் ஆயில் மட்டும் தான். அதே service schedule ten thousand kilometre ஒரு தடவை தான் பண்ணுறாங்க. ஸோ அதை அதை கம்பேர் பண்ணும்போது நம்மது கம்மியாக தான் ஆகும். அது ஒரு த்ரீ தௌசண்ட் வருதுன்னா இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் காஸ்ட்டே ஆகும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி நம்ம வெஹிக்கிளுக்கு தான்.
இவி வெஹிக்கிள்னாலே வெடிக்குங்கிற ஒரு பயம் வந்துட்டு மக்களோட மனசுல இருக்கு. ஸோ நீங்க அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் மஹிந்திரா இவி வெஹிக்கிளுக்கு ஒன்று கிடையாது. ஏன் அதனால கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. அதுலேயும் இது lithium ion battery. So lithium ion பேட்டரின்றது எப்படின்னா, நம்ம மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லார்ட்டையும் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரி பண்ணவே தேவையில்ல. நம்ம மொபைல் எப்படி இதோ அதே மாதிரி இந்த அளவுக்கும் பேட்டரியோட பவரும் நல்லா இருக்கும். ஸோ எங்ககிட்ட பேட்டரி வந்து முப்பத்தி ரெண்டு செல்லு, அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம். அதுதான் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்கிறோம். ஸோ அந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் என்னென்ன பண்ணுன்னா, ஓவர் டெம்பரேச்சர் ஆனாலும் அது கட் ஆஃப் பண்ணிவிடும், சார்ஜ் ஓவர் ஃபுல் ஆனாலும் ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிவிடும். So twenty four hours monitor பண்ணுறதுக்கு ஆக்சிலேட்டர் பேட்டரி தனியாக வர வச்சிருக்கோம் இந்த வெஹிக்கிளுக்கு. ஆக்சிலேட்டர் பேட்டரி மூலம் அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை மானிட்டர் பண்ணும். ஸோ இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு நம்ம மொபைலுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். நீமோ ஜிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கும் இருக்குது.
ஸோ அதுலேயே அக்சஸ் பண்ணிக்கலாம், இது அது என்ன சார்ஜ் இதாகுதுன்ற விஷயத்தெல்லாம்.
வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, இது நம்ம டீசல் ஆட்டோவா பெட்ரோல் ஆட்டோவா?
இது பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் ஆட்டோவா? இது மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படிண்ணே?
டிவி மெயின்டெனன்ஸ் டிவிஎஸை பொறுத்தளவு நார்மலாக இருக்குது. எங்கள் ஒரு ஓன் யூஸாக ஓடுறதுனால பரவாயில்ல.
ஆ
ஒரே டிரைவர் கம் ஒரே டிரைவர் கம் ஓடுறதுனால பிரச்சனை இல்லை.
ஓகே. டெய்லி எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுறீங்க?
நான் ஒரு நூற்றி ஐம்பது ஆவரேஜ், ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடுது.
நூற்றம்பது. எவ்வளோ பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவாகுது?
பெட்ரோல் ஒரு ஐந்து அஞ்சு லிட்டர் போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு லிட்டர், நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளாடி.
அஞ்சு லிட்டரு. ஒரு ஐநூறு ரூபாய் செலவாகும்.
ஆமாம், ஐநூறுரூவா. ஆமாம்.
Okay okay. Yearly service அந்த மாதிரி இதெல்லாம்
இது ஒரு நாங்கள் ஒரு ஃபைவ் ஐ அஞ்சு ஐயாயிரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணுறோம்.
சேஞ்ச் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரி.
நம்ம மஹிந்திராவோட த்ரீ வீலர் பேசஞ்சர் ஆட்டோல இவி ஆட்டோ மட்டும் இல்லைங்க, டீசல், சிஎன்ஜின்னு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கு. பேசஞ்சர் ஆட்டோல மட்டும்தான் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. நம்ம மகேந்திராவோட த்ரீ வீலர் லோட் ஆட்டோலையுமே டீசல், பெட்ரோல், சிஎன்ஜி, ஈவின்னு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபோர் வீலர் லோட் ஆட்டோவும் இருக்கு. இந்த ஃபோர் வீலர் மஹிந்திரா லோட் ஆட்டோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நானூற்றம்பது கிலோல இருந்து ஒன்னே கால் டன் வரைக்கும் நீங்க திங்ஸ் வச்சு இழுத்துக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ, உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்து ஸ்மூத்தான ரைடு போய்க்கலாம்.
வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணுங்க. மஹிந்திராவோட நாகர்கோவில் பிரான்ச் ஷோரூம் நம்ம வில்லியம் ஹாஸ்பிட்டல் பக்கம் தாங்க இருக்கு. விசிட் பண்ணுங்க. பாய்.